இப்போ வந்து நம்ம எலுமிச்சைப்பழம் சர்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதோட எப்படி மருத்துவ குணங்கள் என்னென்னு இப்போ பார்ப்போம். அதாவது இப்போ வெயிலுடைய தாக்கத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி மருத்துவ முறைகளை கையாண்டு இருக்காங்க. மலவத்தம் உள்ள எலுமிச்சை பழத்தால் தாகம் அடங்கும், அகச்சுற்று சரியாகும், யானைக்கால் சரியாகும், பித்த நோய் சரியாகும், கண் நோய் சரியாகும், காது வலி சரியாகும், வாமனம் அதாவது வாந்தி கொமட்டல் சரியாகும். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இந்த பழத்தை அரை அளவு சதவீதம் ரெண்டு வேளை மூணு அளவு சலத்துடன் கூட்டி சர்க்கரையிட்டு குறுக்கலாம். இதனால் ஆயாசம் தாகம் தீரும். அம்மையினால் நேர்ந்த தேக விற்பு அடங்கும். இரத்த போக்கை நிறுத்தும். இதை எலுமிச்சை பழம் சாறுடன் சிறிது சலம் விட்டு கலக்கி குடிக்க மார்பு எரிச்சல் நீங்கும். எலுமிச்சை பழம் சாற்றுக்கு சமம் அளவு விட்டு கலக்கி வாய் கொப்பளித்து வர சுவை அதிகரிப்பதுடன் அது ஜீரண சக்தியையும் தாக்கும். இந்த ரசத்துடன் சிறிதளவு உப்பு கூட்டி சாப்பிட்டு வர சுரக்கட்டிகள் கரையும். ஏர்வளவுக்கு காட்டாமரும் பருப்பு இவைகளை அளவு கடந்து சாப்பிட்டு பேதியானால் ரெண்டு அளவு எலுமிச்சை பழம் சாற்றை கஞ்சியில் சேர்த்து கொடுக்க அதன் வேகத்தை முறிக்கும். இதனால் உடம்பு ஹீட்டு, பித்தம் இது போன்ற பல வகையான உஷ்ட நோய்கள் இது வந்து சரி பண்ணும் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அது போக என்னன்னா வெயிலினுடைய தாக்கம் உடலில் வந்து தாக்காத அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும் உடம்பு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கவனத்தில் நம்ம அதை எடுத்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.